ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவாய நம. அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் 18 சித்தர்கள் பாதையில் பயணிக்கும் அனைத்து ஆன்மீக சிவசக்தி சொந்தங்களுக்கும் உங்கள் சடையாண்டி சித்தனோட சிவகால வணக்கம். ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கொள்ளு பார்த்துருப்பீங்க. ஆமாம், இப்போ நம்ம கொள்ளு துவையல், கொள்ளு ரசம், குழம்பு எல்லாம் ரசம் குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிடுவோம். அது நாட்டுக்கொள்ளு. ஆமாம், இன்றைக்கு பார்க்குறது என்னான்னு கேட்டிங்கன்னா, என்னான்னு பார்த்தீங்கன்னா வனக்கொள்ளு. வனத்துக்குள்ளே இயற்கையாகவே அவங்க வந்து வளர்ந்து இருப்பாங்க, இயற்கையாகவே வளர்ந்து இருப்பாங்க. ஆமாம், அது காட்டுக்கொள்ளு அப்படின்னு கூட சொல்லலாம். காட்டுக்கொள்ளு, வனக்கொள்ளு. ஆமாம், அந்த மாதிரி சன்னியாசி கொள்ளு கூட சொல்லலாம். சன்னியாசி கொள்ளுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆதரவற்று அவங்க தன்னை தானே வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இயற்கையோட சார்ந்து வளர்ந்து நல்லா அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனுடைய கொடிகள், இலைகள், பூக்கள், காய்கள், அதனுடைய நெத்துக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். மருத்துவத்தன்மை நிறையா இருக்குது. ஆமாம், அதை பற்றி தான் இன்றைக்கு உங்களுடைய சடையாண்டி சித்தரையா உங்களுக்கு பதிவை போடுறாரு. நீங்கள் வந்து இது பயனுள்ள ஒவ்வொரு பதிவும் பார்த்தீங்கன்னா பயனுள்ள பதிவு தான் பதிவிடுறோம். பயனற்றது எந்த பதிவுமே கிடையாது. நீங்களும் போடுற வீடியோ எல்லா வீடியோக்களுமே எல்லா பதிவுகளுமே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் வாரீங்க. உங்களுக்கு தெரியும் ஐயா நல்லா பயனுள்ளதாக போடுறாரா இல்லை பயனற்றதாக போடுறாரா பதிவிடுறாரா அப்படின்ட்டு வந்து இந்த சிவ சொந்தங்கள் அனைவருக்குமே தெரியும்.
ஆமாம், சரிங்களா? அதனால் வந்து பயனுள்ள பதிவை போடுறோம். அதனால் வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். ஆமாம், அதைத்தான் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு பதிவிலும் வந்து பார்த்திங்கன்னா ஐயா சொல்கிறது அதுதான். ஆமாம், வழித்துணையாக வந்து முன்னே நின்று நீங்கள் கொண்டு போங்க. இந்த ஐயனோட ஆசீர்வாதமும் அந்த பஞ்சபூத நாயகன், அந்த ஆதி சக்தி ஆதி சிவம் அம்மைப்பனுடைய ஆசீர்வாத அனுக்கிரகமும் தாய் சர்ப்பேஸ்வரி தாய் சர்ப்பேஸ்வரர் அவங்களுடைய ஆசீர்வாத அனுக்கிரகமும் உங்களுக்கு இருக்கும், உங்கள் குடும்பத்துக்கு இருக்கும். ஆமாம், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வனக்கொள்ளு காட்டுக்கொள்ளு அதை பற்றி தான் இன்றைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஆமாம், இது பார்த்தீங்களா இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னாக்க இது பாருங்கள், இலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு இலை இருக்கும். ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா மூணு இலை அமைப்பு போல் கொள்ளு, நம்ம நாட்டு கொள்ளு அமைப்பு போலவே இருக்கும். ஆமாம், இதை பார்த்தீங்கன்னாக்கும் கொடி, ஆமாம், இலை மூன்று இலை அமைப்பு போல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொசு மொசு தன்மை இருக்கும். ஆமாம், பார்த்தீங்களா, ஒரு மொசு மொசுன்னு ஒரு தன்மை இருக்கும். அந்த கொடியில் இயற்கையாகவே இருக்கும். ஆமாம், பார்த்துக்குங்க. இது இப்போ தான் வந்து பூ விட்றாங்க பாருங்கள். பூ பார்த்தீங்களா? பூ வந்து பார்த்துங்க, இதுதான் பூவு, இதுதான் பூவு பாருங்கள், இதான் பூவு. மஞ்சளாகவும் இருக்கும், மஞ்சளாகவும் இருக்கும், சிகப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி கலர்களில் வந்து இந்த பூவு இருக்கும். ஆமாம், இது மஞ்சள் நிற பூவு, மஞ்சள் நிற பூவு பாருங்கள். பார்த்தீங்களா, மஞ்சளாக இருக்கும். இது ஒரு மஞ்சள் நிறம். ஆமாம், அதோடைய காய்கள் பாருங்க. இதோடைய காய்களை பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டு கொள்ளு போலவே அமைப்பு இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா? காய் பாருங்கள், அதனுடைய காய் பாருங்க, அதனுடைய காய் இந்த பாருங்க இருக்குது.
ஆமாம், அதனுடைய காய் நெத்து பாருங்கள், நெத்து எல்லாமே இருக்கும். ஆமாம், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நெத்தை காமிக்கிறோம் பாருங்கள். அது விதை பார்த்தீங்கன்னா கொள்ளு அமைப்பாகவே நம்ம நாட்டு கொள்ளு இருக்குல்ல, அதனுடைய அமைப்பாகவே இருக்கும். ஆமாம், அந்த காய்களையும் காமிக்கிறோம். அது காஞ்சி போனால் அந்த நெத்துக்கல் இருக்கும். அந்த நெத்தையும் வந்து காமிக்கிற உங்கள் சடையாண்டி சித்தை பாருங்கள். ஆமாம், பாருங்கள், பார்த்தீங்களா? பாருங்கள். ஆமாம், இது பாருங்க, இது நெத்து. உள்ளே உடைச்சோம்னாக்கா கொள்ளு போலவே நம்ம நாட்டு கொள்ளு இருக்குல்ல, அது போலவே விதைகள் இருக்கும். ஆனால் அதில் வந்து சிகப்பாக இருக்கும், செந்நிறமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாக இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா? கருப்பாக இருக்கும். ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு சிகப்பாக இருக்கும். ஆமாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி சிகப்பாக வந்து நம்ம நாட்டுக்கொள்ளு மாதிரி சிகப்பாக இது இருக்காது. அதுதான் இதனுடைய தன்மை. ஆமாம், சிகப்பாக தான் இருக்கும். சிகப்பாக வந்து அந்த நாட்டுக்கொள்ளுன்றோம்ல, அது வந்து சிகப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கருப்பாக தான் இருப்பாங்க. பாருங்கள், நீங்களே பார்த்தீங்களா? பாருங்கள், கருப்பாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், பார்த்துக்கிட்டீங்களா? இது கருப்பாக இருக்கும். காட்டுக்கொள்ளு, வனக்கொள்ளு, இது மாதிரி எண்ணற்ற பெயர்கள் வந்து இருக்குது. ஆமாம், நம்ம வந்து சித்தர்கள் வச்ச அந்த இயற்கை பெயர்களை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ தான் வந்து மக்கள்களுக்கு வந்து தெரியும், இது என்ன, இது என்ன என்ன செடிகள், இதனுடைய விதைகள் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அப்போ தான் தெரியும். அதனால் வந்து நம்ம சித்தர்கள் வச்சா அந்த பெயர்படியை வந்து நம்ம வந்து அழைக்கலாம், சொல்லலாம். சரிங்களா? ஆமாம், அதோடைய காய்களை பாருங்கள், பார்த்தீங்களா? காய் நம்ம நாட்டுக்கொள்ளு அப்படின்னா இந்த காய்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நீள நீளமாக இருக்கும்.
நீள நீளமாக நீள நீளமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஒரு 2 பயிர் 3 பயிர் உள்ளார இருக்கிற மாதிரி அடக்கத்தில் தான் இருக்கும். அதுதான் இதுக்கு அவ்வளோ ஒரு தனி சிறப்பு மகத்துவ தன்மை உள்ளது இந்த கொள்ளுக்கு, இந்த காட்டு கொள்ளுக்கு, வனக்கொள்ளுக்கு அவ்வளோ ஒரு தனி சிறப்பு உள்ளது, மகிமை இருக்குது. இது என்ன எதுகளுக்கு அதிகம் வந்து பயன்படுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இப்போ வந்து ஒரு சளிகள் இருக்குது, தீராத சளி, நெஞ்சு சளி இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. இந்த பயிர்கள் எடுத்து அளவாக வந்து இந்த நெத்துக்களை எடுத்து நம்ம வந்து ரசம் வச்சு குடிக்கும் போது நம்ம எப்படி நார்மலாக வந்து ரசம் வச்சு வீட்டில் வச்சு குடிப்போம், அது போல் வந்து இது வந்து விதையில் எடுத்து அளவாக எடுத்து ரசம் வச்சு அந்த சாறு எடுத்து சாப்பிடும்போது சளிகள் வந்து முறிவாகும், வெளியேற்றும். ஆமாம், அதே போல் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த அரிப்பு, இந்த கட்டி, மேலே இந்த கொப்பளங்கள் இந்த மாதிரிலாம் கட்டிகள்லாம் இருக்கும். அந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்னும் வெளிநாட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க, வெளிநாட்டுகளில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம உள்நாட்டில் தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இது பயன்படுத்துறது கிடையாது. ஆமாம், நம்மளுடைய மகிமையை, நம்மளுடைய மருத்துவத்தை நம்ம பயன்படுத்த மாட்டோம். அதுதான் மனக்கவலையாக இருக்குது, மனவேதனையாக இருக்குது. நம்மளுடைய சித்தர்கள் வந்து பயன்படுத்தின கூறின அந்த முறைப்படி, மூலிகை முறைப்படி எல்லாமே நம்ம வந்து உள்நாட்டில் நம்ம பயன்படுத்த மாட்டோம். வெளிநாட்டில் வந்து எல்லாமே இதைத்தான் வந்து இயற்கையில் பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து உணர்ந்துக்கிட்டாங்க, நம்ம இன்னும் உணரலை. அதனால தான் நம்ம வந்து இப்படியே இன்னும் வந்து வளர்ச்சி அடையாமல் எல்லாம் நோய்வாய்ப்பட்டு எல்லாம் இங்கிலீஷ் மருந்தவே தேடிக்கிட்டு நாடிக்கிட்டு நம்ம இருக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொண்டு போய் பெட்டி பெட்டியாக குமிக்கிறாங்க இங்கிலீஷ் மருந்துக்கு. ஆமாம், இதே நாட்டு மருந்துக்கு எந்த ஒரு ரூபா செலவு கூட கிடையாது, ஒரு ரூபா செலவு கூட கிடையாது. அதை வந்து நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் பயன்படுத்தினாவே நல்லா இருக்குது. சித்தர்கள் கூறினபடி முறைப்படி பயன்படுத்துகிறாங்க. அனைத்து வகையான நோய்களுமே, உள்நோய், உடம்பு சம்மந்தப்பட்ட உள்நோய், வெளிநோய், எல்லா நோய்களுமே வந்து குணமாகும். ஆமாம், அவ்வளோ தன்மை இருக்குது. இதை வந்து அனைவரும் பயன்படுத்துங்க. ஆமாம், இதெல்லாம் ஒரு அழிஞ்சு வர மூலிகை இனம்தான். காலப்போக்கில் இதெல்லாம் இருக்கா? உங்களுடைய சந்ததிகள் ஏதாவது எங்களுடைய சந்தையில் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து சித்தர்கள் ஐயாக்கள் வந்து தெரிஞ்சதான் நாங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறோம். ஆமாம், அடுத்த தலைமுறைக்கு இதுகெல்லாம் இருக்குமோ, காக்கப்படுமோ காக்கப்படாதோ அப்படின்ட்டு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் மனம் வந்து ரொம்ப வேதனை அளிக்குது. ஆமாம், இந்த இனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காக்கணும் தான். இது ஒரு அதிசய மொழின்னு கூட சொல்லலாம். அம்மையப்பன் தந்த ஒரு வரப்பிரசாத மூலி இந்த காட்டுக்கொள்ளு. ஆமாம், வனக்கொள்ளு. அதனுடைய விதைகள் பூக்கள் எல்லாம் வந்து நல்லா பாருங்கள். உங்கள் சடையாண்டி சித்தை போடுறேன். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. பாருங்கள், அதனுடைய இப்போ தான் வந்து எல்லாம் வந்து பூ பூத்து முடிஞ்சு நல்லா பிஞ்சாக இருக்காங்க. ஆமாம், இன்னும் ஒரு மாதத்தில் வந்து இதெல்லாம் வந்து விதை முத்திரும், விதைகள் வந்து முத்திரும். ஆமாம், நல்லா அழகாக இருக்கும். வெள்ளை பூ இருக்கும், மஞ்சள் இருக்கும், சிகப்பு கல் இருக்கும். ஒவ்வொரு மண் சத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வளர்ச்சியை வந்து கொண்டு வருவாங்க. ஆமாம், பாருங்கள். ஹரிஓம் நமச்சிவாயா. ஒரு பதிவு நாங்கள் பார்த்து பார்த்து போடுறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் தான் உங்களுடைய சடையாண்டி சித்தை ஆன்மீக பாதையில் முன்னோக்கி செல்கிறதுக்கு ஒரு வழித்துணையாக நீங்கள் இருக்கும். அதனால் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சித்தர் மகான்கள்லாம் விட்டு சென்றதை வந்து நம்ம வந்து சித்தர் மகான்கள்லாம் விட்டு சென்றதை நம்ம வந்து காக்கணும். அப்போ தான் நம்மளுடைய தலைமுறைக்கு வந்து இயற்கையாலே ஒரு நோய் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு இயற்கையாகவே அந்த நோய் எதிர்ப்பு சக்திகளை நம்ம வந்து உடம்பு ரீதியாக வந்து உண்டாக்கிக்கலாம். தன்னைத்தானே பாதுகாத்துக்கலாம். ஒருத்தரை நாடி நம்ம போகணும் அப்படின்ட்டு அவசியம் வராது, அவசியம் வராது. ஹரி ஓம் நம சிவாயா, ஹரி ஓம் நம சிவாயா, ஹரி ஓம் நம சிவாயா. பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான் காட்டுக்கொள்ளு, வனக்கொள்ளு. ஆமாம், ஹரி ஓம் நம சிவாயா, சிவாய நம. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவதுங்கய்யா, உங்கள் ஐயா வந்து ஒரு இது வந்து சொல்கிறேன். அதாவது ஐயாவுடைய பதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஆண் பெண் சந்ததிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஆரம்பத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, பொருள் செல்வத்தை நாடி தேடி ஓடுறாங்க. பொருள் செல்வத்தை தேடி ஓடுறாங்க, அருள் செல்வத்தை மறந்துடுறாங்க. அப்போ அருள் செல்வம் அம்மையப்பனோட இந்த பஞ்சபூத நாயகனோட அருள் செல்வம் இருந்தால் அந்த 16 பொருள் செல்வமும் அதில் அடங்கும். கண்டிப்பாக சத்தியமாக அடங்கும். அம்மையப்பனோட அருள் செல்வம் இருந்தால், அந்த சித்தர் மகான்களுடைய அருள் செல்வம் இருந்தால் பொருள் செல்வம் தானாக ஒரு இடத்துக்கு தேடி வரும். ஆனால் இவங்க இப்போ உள்ளவங்க என்ன செய்கிறாங்க தெரியல. இப்படி அருள் செல்வம்னா என்ன, பொருள் செல்வம்னா என்ன அவங்களுக்கு வந்து தெரியல. சரியான பாதையில் அவங்கள கொண்டு செலுத்துறதுக்கு முடியலை. அதனால தான் உங்கள் சித்த சொல்கிறேன், முதல் வந்து அம்மையப்பனுடைய குலதெய்வத்தோட அருள் செல்வத்தை வாங்குங்க. இரண்டாவது தான் பொருள் செல்வம் தானாக வரும். பொருள் செல்வம் தானாக வரும். அருள் செல்வம் இல்லாமல் பொருள் செல்வம் நிலையல்ல. அருள் செல்வம் வந்தால் பொருள் செல்வம் நிலையானது. அதனால் வந்து முதலுடைய அம்மையப்பனுடைய அருள் செல்வம், குலதெய்வத்துடைய அருள் செல்வமும் முன்னோர்களுடைய அருள் செல்வமும் நீங்கள் வாங்குங்க. ரெண்டாவது பொருள் செல்வம், 16 பொருள் செல்வமும் ஒன்னே தேடி வரும். இது சித்தனுடைய வாக்கு, சத்திய வாக்கு, இது அம்மையப்பனுடைய வாக்கு, வேதநாயகனுடைய வாக்கு. சரிங்களா? அதனால் வந்து முதல் அருள் செல்வத்தை வாங்குங்க. ரெண்டாவது பொருள் செல்வம் தானே வரும். அருள் செல்வம் வந்துட்டா பொருள் செல்வம் உன்னை தேடி வரும். நீ தேடி போகணும்ட்டு கிடையாது. உன்னை தேடி பொருள் செல்வம் தேடி வருமியா. அதனால் வந்து அருள் செல்வத்தை முத நீங்கள் என்ற பாதையில் வந்து அருள் செல்வம் தேடி போகணும்னா என்ன பாதையில் பயணிக்கணும், அது கிடை வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு அன்பு காட்டுங்க. அன்பே வடிவமானவன் அந்த ஆதிசக்தி ஆதிசிவம். அன்பை காட்டுங்க. அன்பு குடிகொண்டு இருக்கிற இடத்துல அம்மையப்பன் குடிகொண்டு இருக்கான். பொருள் செல்வம் இருக்கிற இடத்துல அன்பு இருக்காது, பாசம் இருக்காது.
அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. அப்போ அங்கே குடிகொண்டு இருக்க மாட்டான். அன்பு இருக்க இடத்துல அம்மையப்பன் குடிகொண்டு இருப்பான். ஆனால் அங்கே பொருள் செல்வம் அப்போதைக்கு இருக்காது. அப்போதைக்கு பொருள் செல்வம் வராது. போக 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 காலங்கள் வந்து கொஞ்சம் மாறும்போது எல்லா 16 செல்வ வளமும் உன்னை தேடி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அருள் செல்வத்தை முத தேடுங்க. பொருள் செல்வம், அருள் செல்வம் இருந்தாவே பொருள் செல்வம் தானாக வந்துடும். ஆமாம், எல்லாம் இப்போ நம்ம அடியார்கள்லாம் நம்மகிட்ட தேடி வராங்க. நம்மளுடைய நண்பர்கள் எல்லாமே என்னென்னா மொதல் வந்து எடுத்த உடனே என்ன வராங்கன்னா பொருள் செல்வத்தை தேடி வராங்க. என்னை தேடி வரவங்க என்னுடைய அடியார்களாக இருக்கட்டும், என்னுடைய பக்தர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வேண்டிக்கிறது என்னன்னா இந்த சடையாண்டி சித்தனை தேடி வரவங்க யாருமும் சரி, முதல் வந்து ஐயனுடைய அருள் செல்வத்தை வாங்குங்க, அருள் செல்வத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தானாகவே பொருள் செல்வம் உங்களை தேடி வரும். அதைத்தான் நான் சொல்கிறது. பொருள் செல்வத்தை தேடி யாரும் வந்து வராதிங்க. அருள் செல்வத்தை முத தேடி வாங்க. அருள் கிடைக்கணும், ஐயனோட ஆசி கிடைக்கணும் அப்படின்ட்டு வாங்க. அந்த அருள் செல்வம் நிலையாக நின்றுட்டா பொருள் செல்வம் உன்னை தேடி வரும். இது சத்தியமப்பா. இது இந்த சடையாண்டி சித்தனோட சத்திய வாக்கு, வேத வாக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அருள் செல்வத்தை முத தேடுங்க. ரெண்டாவது பொருள் செல்வம் உங்களை தேடியே வரும். ஹரிஓம் நமச்சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். ஹரிஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஹரிஓம் நம.